காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் தேவா அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
காணும் பொங்கல் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் சுற்றுலா தலங்களின் மக்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. நாம் தற்பொழுது சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கிறோம். இந்த மெரினா கடற்கரையிலே லட்சக்கணக்கான மக்கள் தற்பொழுது இந்த காணும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக திரண்டிருக்கின்றனர். அதாவது வருடம்தோறும் இந்த மெரினா கடற்கரையிலே சுமார் 3 லட்சம் முதல் 2.5 லட்சம் வரையிலான மக்கள் வந்து கூடுவதை வந்து வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் இன்று இந்த வருடமும் அதே போன்று லட்சக்கணக்கான மக்கள் இங்கு குவிந்திருக்கின்றனர். குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்திலே ஏராளமான மக்கள் அவரது நினைவிடத்தை பார்ப்பதற்காக நிற்பதை நாம் காணலாம். அதாவது நிற்பதற்கு கூட இடமில்லாத வகையில் நீண்ட நெடிய நேரம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்தில் மட்டுமே காத்திருக்கின்றனர். மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர் மற்றும் அண்ணா நினைவிடத்திலும் ஏராளமான மக்கள் அந்த நினைவிடங்களை பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றனர். மேலும் இந்த பகுதியிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சாலையோரம் மட்டும் நடந்து செல்வதன் காரணமாக காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்திருக்கின்றனர். அதாவது சாலைக்குள் வந்துவிடாதபடி மக்களை ஒழுங்குபடுத்தி அனுப்புகின்றனர். மேலும் இந்த பகுதியிலே மக்கள் அதிக அளவிலே கூடுவதனால் அவர்களுக்கு உதவியாக இந்த பகுதியிலே காவல்துறையினுடைய ஒரு கட்டுப்பாட்டு அறையும் ஒரு கட்டுப்பாட்டு மையமும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அதாவது நாம் தற்பொழுது பார்க்கக்கூடிய இந்த உழைப்பாளர் சிலை பகுதியிலே வரக்கூடிய, அதாவது குழந்தைகளுடன் வரக்கூடிய பெற்றோரிடம் அவர்களிடம் சில அறிவுறுத்தல்களை தெரிவித்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்றையும் ஒட்டுகின்றனர். அதாவது அந்த ஸ்டிக்கரிலே அந்த குழந்தையின் பெயர், அவர் பெற்றோருடைய தொலைபேசி எண் உள்ளிட்டவை எழுதி ஒட்டுகின்றனர். அதாவது குழந்தைகள் யாரும் தொலைந்து விடாமல் இருப்பதற்காக காவல்துறை இந்த நடவடிக்கை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றனர். மேலும் சில அறிவுறுத்தல்களையும் ஒலிபெருக்கி மூலமாக வழங்கி வருகின்றனர். அதாவது காணாமல் தங்களுடைய பணப்பையோ அல்லது வேறு பொருளோ காணாமல் போனாலோ அல்லது தங்களது உறவினர்களை தேடிக்கொண்டிருந்தாலோ அது குறித்த அறிவிப்பை தொடர்ந்து இங்கே வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றனர். அதாவது இந்த மெரினா கடற்கரையிலே குறிப்பாக இந்த பகுதியில் தான் அதிகமான அளவிலே கூட்டம் காணப்படுவதை நாம் காணலாம். தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்து கலங்கரை விளக்கம் வரையிலான அந்த பகுதியிலே வந்து கூட்டம் சற்று குறைவாகவே காணப்படுகிறது. குறிப்பாக இங்கே பேருந்து போக்குவரத்து வசதி மற்றும் கடைகள் இருப்பதன் காரணமாக இந்த பகுதியிலே அதிகமான அளவிலான கூட்டத்தை நாம் காணலாம். இந்த மக்கள் கூட்டம் அதிக அளவில் இருப்பதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும், அதாவது திருட்டு போன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் வகையிலும் இந்த பகுதியிலே மட்டும் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியிலே வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதிலே அதிக அளவிலான காவல்துறையினர் சுமார் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியிலே மட்டுமே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த காணும் பொங்கல் பண்டிகைக்காக ஏற்கனவே சென்னை மாநகரம் முழுவதும் 650 சிறப்பு பேருந்துகள் வந்து அறிவிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மக்களின் வசதிக்காக இந்த பேருந்து போக்குவரத்தில் எந்தவித இடைஞ்சலும் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த பாதையிலே ஆட்டோக்கள் உள்ளிட்ட ஒரு சில வாகனங்களை, சரக்கு வாகனங்களை வந்து இந்த பகுதியில் செல்ல விடாதவாறு தடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதிக்கு வரும் இணைப்பு சாலைகளிலும் ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து வாகனங்களை வந்து ஒழுங்குபடுத்தி அனுப்பி வருகின்றனர். காலை முதல் இந்த கூட்டம் இருக்கக்கூடிய நிலையிலே இரவு 8 மணி வரையிலே இந்த கூட்டம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று இரவுக்கு பிறகே சுமார் எத்தனை லட்சம் பேர் இந்த மெரினா கடற்கரைக்கு வந்து பார்வையிட்டார்கள் என்பது தெரிய வரும்.
ஒளிப்பதிவாளர் சூரியதீபனுடன் தேவா, News 7 Tamil, சென்னை.